ஒரு அருமையான பகுதியை நம்ம தியானித்து அதனுடைய சில காரியங்களை சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். பாருங்க, நல்ல கண்களை மூடி ஒரு நிமிஷம் நம்ம ஜெபித்தரலாம். மகா பரிசுத்தமும் இரக்கமும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, உம்முடைய குமாரன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்கள் வருகிறோம். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவர், சர்வ வல்லமையுள்ள தேவன், இன்றைக்கும் உம்முடைய வார்த்தையும் உம்முடைய பிள்ளைகளுக்கு அறிவிக்க வேண்டிய கிருபைகளையும் ஞானத்தையும் சத்துவத்தையும் எனக்கு கொடுக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய பிரசன்னம் இறங்கி வரட்டும், உம்முடைய நாம மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, அல்லேலூயா. இந்த நாளில் நான் தியானத்திற்கென்று எடுத்துக்கொண்ட வேத பகுதி ஆதியாகமம் புஸ்தகம், ஆதியாகமம் புஸ்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு பதினான்கு.
ஆபிரகாம் அந்த இடத்துக்கு யெகோவா ஈரே என்று பெயரிட்டான்.
ஆபிரகாம் அந்த இடத்துக்கு யெகோவா ஈரே என்று பெயரிட்டான்.
அதனாலே கர்த்தருடைய பர்வதத்திலே
அதனாலே கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும் என்று இந்நாள் வரைக்கும் சொல்லப்பட்டு வருகிறது.
பார்த்து கொள்ளப்படும் என்று இந்நாள் வரைக்கும் சொல்லப்பட்டு வருகிறது.
ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இந்நாள் வரைக்கும் என்னது? பார்த்து கொள்ளப்படும். யெகோவா ஈரே என்றால் கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும். ஒருவேளை நம்ம நினைக்கலாம், என் பிரச்சனையை யாரு பாப்பா, என்னுடைய கண்ணீரை யாரு பாப்பா, என்னுடைய அங்கலாய்ப்பை யாரு பாப்பா, என்னுடைய தேவைகளை யாரு பாப்பா? வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் சொன்னார், அவங்ககிட்ட சொல்லு, நான் யெகோவா ஈரே. ஒரு ஆமென் சொல்லுங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு ஏராளமான பேர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் ஒரு பேர் தான் யெகோவா ஈரே. எபனேசர் என்றால் இதுவரைக்கும் எனக்கு உதவி செய்தவரே என்று அர்த்தம். இப்போ அதனால தான் நம்ம சொல்றோம் எபனேசரே எபனேசரே யெகோவா ஈரே என்று பாடி ஆண்டவரை உயர்த்துகிறோம். ஆண்டவருக்கு ஏராளமான நாமங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுல ஒரு நாமத்தினுடைய பேர் தான் யெகோவா ஈரே. ஆமென் சொல்லுங்க. உங்க பிரச்சனைகள் எல்லாம் பார்த்து கொள்ளப்படும். ஆமென். கைத்தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அல்லேலூயா. இந்த மாதத்துல கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் பார்த்து கொள்ளப்படும். ஆமென். கர்த்தர் சொல்லுகிறார், உன் பிரச்சனை எல்லாம் பார்த்து கொள்ளப்படும். உங்க போராட்டம், உங்க காரியங்கள் எல்லாவற்றையும் இந்த பிப்ரவரி மாதத்தில் கர்த்தர் சொல்லுகிறார், பார்த்து கொள்ளப்படும். என் காரியத்தை யார் பார்த்து கொள்வார்கள், என் காரியமா யார் பேசுவார்கள், எனக்காக யார் உதவி செய்வார்கள் என்று சொல்லி கலக்கத்தோடு நீங்க வந்திருக்கலாம். உங்கள் பிரச்சனைகளை கர்த்தர் பார்த்து கொள்வார். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா.
அல்லேலூயா. ஏன்னா சொந்த பையனை பலி கொடுக்க ஆபிரகாம் போயிட்டார். சொந்த பையனை, கொடுத்த பையனை விட்டு கொடுக்க ஆண்டவர் அந்த ஆபிரகாம் போயிட்டார். அந்த நேரத்தில் தான் அந்த வார்த்தை வெளிப்படுகிறது. சில நேரத்தில் ஆண்டவர் கடைசி நொடி வரைக்கும் நம்மளை கொண்டு போய் அதிலிருந்து அவர் ரட்சிக்க உண்மையில் ஒரு தேவனாயிருக்கிறார். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. இப்போ ஆரம்பத்திலேருந்து ஆபிரகாம் ஆண்டவருடைய வார்த்தையை கவனமாய் கவனித்து கொண்டிருந்தார். இதுதான் ஆண்டவருடைய வார்த்தை, இந்த மாதிரி வார்த்தை வந்துட்டா இது ஆண்டவர் பேசுறதான், அது நன்மையானாலும் சரி தீமையானாலும் சரி என்பதை அவர் முதல்ல புரிந்து வைத்திருந்தார். நன்மையான காரியம் மட்டும் இது ஆண்டவர் பேசினாரு, தீமையான காரியம் இது ஆண்டவர் பேசலன்னு சொல்லி ஆபிரகாம் பின்வாங்கவில்லை. ஆபிரகாம் ஆண்டவர் சொன்னார், நீ உன் புத்திரனும் உன் ஏக சுதனும் நீ நேசகுமாரனுமாகிய உன் மகனை எனக்காக நீ பலியிடு என்று சொன்னார். அதனால தான் ஆபிரகாம் பிள்ளையை கூட்டிட்டு தாய்கிட்ட கூட சொல்லாம தன் மனைவிட்ட சொல்லாம கடந்து போனார். அதுக்கப்புறம் அவங்க இணைஞ்சு வாழ்ந்தாங்கன்னு பைபிள் சொல்லவே இல்லை. ஆனால் தேவனோடு வாழ்ந்தார். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. தேவ பிள்ளைகள் நான் சொல்லுகிறேன், இயேசுவின் நாமத்தில் உங்க பிரச்சனைகள் கர்த்தருடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும். ஆமென். கர்த்தர் பார்த்து கொள்வார். உங்களுக்கு என்ன தேவை என்றவர் அறிந்திருக்கிறார். உங்களை உண்டாக்கினவர், உங்களை உருவாக்கினவர், தாயின் கருவிலே பேர் சொல்லி அழைத்தவர் சொல்லுகிறார், உங்கள் வியாபாரம், உங்க வேலையில உங்க பிரச்சனைகளை கர்த்தர் பார்த்து கொள்வார். உங்களுக்கு எத்தனை லட்சம் தேவை, எவ்வளவு ஆயிரம் தேவை என்பதை தேவன் பார்த்து கொள்வார். நீங்கள் கலங்கி போகாதீங்க, அவர் நடத்துகிறவராயிருக்கிறார். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. அதில் ஒரு எந்த விதத்திலையும் கர்த்தருடைய பிள்ளைகள் அதிலிருந்து பின்வாங்கவே கூடாது. எவ்வளவு தேவைகள் இருந்தாலும், என்ன காரியமாக இருந்தாலும், யெகோவா ஈரே எனக்கு இருக்கிறார், அவர் பார்த்து கொள்வார் என்று சொல்லி நீங்கள் ஆண்டவருக்கு முன்பாக உங்களை தாழ்த்தி காண்பிக்க வேண்டும். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. உங்களுக்கு அந்த தேவைகளை கர்த்தர் சந்திப்பார், நிச்சயமாக சந்திப்பார். நடந்தது என்ன? அந்த நிகழ்ச்சியில நீங்க பார்த்தீங்கன்னா, ஈசாக்கை படுக்க வைத்து அருவாளை அந்த எடுத்து ஓங்கி பட்டயத்தை வெட்டும் பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், பிள்ளையாண்டான் மேல் கை போடாதே. ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. கடைசி நுனி பாருங்க, இன்னும் கொஞ்சம் செகண்ட்ல விட்டிருந்தா ஆபிரகாம் வெட்டி இருப்பார். அவருடைய விசுவாசம் பெருசு. இதை எடுத்தா எனக்கு கர்த்தர் ஏராளமான பிள்ளைகளை கொடுப்பார் என்கிற நம்பிக்கை விசுவாசத்தின் தகப்பன் ஆபிரகாமுக்கு இருந்ததான் விசுவாசத்தின் தகப்பன் பேர். ஆனால் ஆண்டவர் சொன்னார், இல்லை அப்பா, நான் கொடுத்தது எடுப்பதற்கல்ல, உன்னை ஆசீர்வதிப்பதற்கு. கை தட்டுங்க பார்க்கலாம், ஆமென் சொல்லுங்க. கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பது எல்லாம் எடுப்பதற்கல்ல, ஆசீர்வதிப்பதற்கு. கொடுத்த வரங்களும் கொடுத்த ஆசீர்வாதத்தையும் தேவன் ஒரு நாள் எடுக்க மாட்டார். அது தேவன் மனம் மாற மனிதன் அல்ல. மனுஷன் வேணா கொடுத்துட்டு அவனுக்கு பிரியமா நடக்கலன்னா பிடுங்கிடுவான். ஆனா கர்த்தர் அப்படி அல்ல. உனக்கு வியா ஊழியமா என்றால் ஊழியத்தை கொடுத்தால் பிடுங்க மாட்டார். உன்னுடைய ஆசீர்வாதத்தை கர்த்தர் பிடுங்க மாட்டார், எடுக்க மாட்டார். நீ அவருக்கு முன்பாக எப்பவும் தாழ்மையா இருக்கும்போது கர்த்தர் கொடுத்து கொண்டே இருப்பார். கைத்தட்டி அன்ற தோத்திரம் பண்ணுங்க, அல்லேலூயா.
அதான் என் சொல்லுக்கு அவன் கீழ்ப்படிந்தபடியினால், சொல்லுக்கு கீழ்ப்படிதல் அதுதான் ரொம்ப முக்கியமான காரியம். ஆனா இன்னைக்கு நம்மளிடத்துல என்ன குறைகள் இருக்கிறது? நாம் அப்படி விசுவாசிக்கிறோமா? பிரச்சனை வரும்போது எங்கேயோ ஒரு மனிதனை தேடுகிறோம், யாரோ ஒருவர் என்னை ஆறுதல் படுத்த மாட்டாங்களான்னு சொல்லி யோசிக்கிறோம். பலற்ற நம்ம பிரச்சனைகளை சொல்லுகிறோம், தஞ்சம் அல்லாத இடங்களில் போய் தஞ்சம் காண்கிறோம். தேவ சமூகத்துக்கு நாம் போவதில்லை. அதனால தான் நம்ம வாழ்க்கையில் பிரச்சனைகள், வியாபாரத்தில் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, கையின் பிரயாசங்கள், ஆசீர்வாதம் இல்லை, கடன் அடைக்க முடியல, நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை. இதெல்லா குறைகளும் வேற யாரிடத்திலும் இல்லை, என்னிடத்துல தான் இருக்கிறது. ஆமேன். ஏன் நம்ம கையில் அந்த ஆசீர்வாதம் இல்லை? வேதத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் ஒரு தீர்க்கதரிசியை குறித்து என்னோடு பேசினார். நம்ம தினந்தோ இந்த நிறைய நாட்கள் அந்த தீர்க்கதரிசியை குறித்து நாம் தியானித்து வந்தோம் பாருங்க. யோனா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நம்மகிட்ட இருக்கிற சில குறைவுகளை தேவன் நமக்கு சுட்டி காட்ட விரும்புகிறார். யோனா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம், யோனா நான்காம் அதிகாரம் நான்காம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். யோனா நான்காம் அதிகாரம் நான்காம் வசனம்.
அதற்கு கர்த்தர், நீ எரிச்சலாய் இருக்கிறது நல்லதோ என்றார்.
அதற்கு கர்த்தர், நீ எரிச்சலா இருக்கிறது நல்லதோ? ஆண்டவர் கேட்கிறார், நீ எரிச்சலா இருக்கிறது உனக்கு நல்லதோ? நம்ம எப்பவுமே நம்ம ஒரு எரிச்சலாவே இருப்போம். ஒருவேளை ஏன் முன்னாடி நீங்க எரிச்சலா இருக்க மாட்டீங்க, இல்லை உங்களுக்கு பிடிச்சவங்க முன்னாடி எரிச்சலா இருக்க மாட்டீங்க. ஆனா உங்க வீட்டில் எரிச்சல் இருக்கும், உங்களுக்கு உங்க நண்பர்கள் மத்தியில் எரிச்சல் இருக்கும். எப்போ பார்த்தாலும் முகத்துல ஒரு கடுகை போட்டால் பொறிஞ்சு கீழே தள்ளுற மாதிரி என்ன இருக்கும், எரிச்சலாவே இருப்போம். கர்த்தர் கேட்கிறாரு, நீ எரிச்சலா இருப்பது உனக்கு நல்லதோ? நீ எரிச்சலா இருந்து என்ன பண்ண முடியும்? நீ ஒண்ணுமே பண்ண முடியாது. இதுதான் உண்மை பிரியமானவர்களே. நான் அந்த வசனத்தை வாசிக்கும் போது நீ எரிச்சலா, எதுக்கு எரிச்சலா இருக்கிற, என்ன அப்ப என்ன பிரச்சனை? யோனாவுக்கு நான் சொன்னது நடக்கல, அதனால எரிச்சல். இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில நான் நினைச்ச மாதிரி பிஸ்னஸ் நடக்கலைங்க, நான் யோசிச்ச மாதிரி நடக்கலைங்க. இந்த பிஸ்னஸை பண்ணி ஒரு ஃப்ளாட்டை வாங்க நினச்சேன், வாங்க முடியல. இந்த பிஸ்னஸ் பண்ணி ஒரு க நகையை வாங்க நினச்சேன், வாங்க முடியல. இந்த பிஸ்னஸ் பண்ணி அப்படியே ஏதோ ஒன்று அள்ளிட்டு வரணும்னு நினச்சேன், என்ன பண்ண முடியல. அதனால என்ன வந்துடுது? எரிச்சல். கத்திரிக்கா எரிச்சலாக இருக்கிறது நல்லதோ? பக்கத்தில் எப்படி சொல்லுங்க, எரிச்சலாக இருக்கிறது நல்லதோ? சந்தோஷமா இருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவனிடத்துல விசுவாசம் ரொம்ப முக்கியம் பிரியமானவர்களே. விசு எரிச்சலா இருப்பது தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு காரியம். ஏன் அவர் எரிச்சலானாரு? நீங்க அதே யோனா தீர்க்கதரிசி புஸ்தகத்துல மூணாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை வாசிக்கும் போது, மூணாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை வாசிக்கும் போது,
அவர்கள் தங்கள் பொல்லாத வழியை விட்டு திரும்பினார்கள் என்று தேவன் அவர்களுடைய கிரியைகளை பார்த்து தாம் அவர்களுக்கு செய்வேன் என்று சொல்லியிருந்த தீங்கை குறித்து மனஸ்தாபப்பட்டு அதை செய்யாதிருந்தார்.
ம் ஆ கிரியைகளை பார்த்து ஆ ஆ நம்ம ஆண்டவருக்கு யாருக்கும் தீங்கு செய்ய தெரியாதுங்க. நம்ம கர்த்தருக்கு யாரையும் அழிக்க தெரியாதுங்க. அழிக்க அவர் விரும்ப மாட்டாருங்க. அதுதான் உண்மை. ஆனா தீர்க்கதரிசி விரும்புகிறார். ஏன்னா அந்த ஜனங்கள் பாவம் செஞ்ச ஜனங்கள்.
அதனால இவனுக்கு ஒரு எரிச்சல். இவன் சொல்லிட்டாரு, இவர் தீர்க்க தரிசனம் சொல்லிட்டாரு. நம்ம பல முறை இதை தியானித்திருக்கிறோம். ஆண்டவர் என்னைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க எரிச்சல் இல்லாம பாருங்க, வேதம் சொல்லுது அவர்களுடைய கிரியைகளை பார்த்து நாற்பது நாள் தாங்க ஆச்சு. நாற்பது நாள்ல நினிவே கவிழ்க்கப்பட்டு போகும். மூணு நாள் பிரயாணமா போய் பிரசங்கம் பண்றாரு. அவர் சொல்றார், நீ பண்றது தப்பு அப்படி சொல்லி சுட்டி காட்டும் பொழுது நாற்பது நாளைக்குள்ள நல்ல கிரியைகளை செய்ய ஆரம்பிச்சாங்க. பாவத்தை விட்டு விலகினாங்க, தவறை உணர்ந்தாங்க, தவறான பிசினஸ்ல இருந்து வெளியே வந்தாங்க, அதிக லாபத்தை நிப்பாட்டினார்கள், மற்றவங்களை கொள்ளையிடுறதை நிறுத்தினாங்க. ஒரே நாள்ல பெரிய கோடீஸ்வரன் அவங்க நினைக்கல. அவங்க கிரியைகளை பார்த்து பைபிள் சொல்லுது, அவருடைய கிரியைகள், அவருடைய செயல்பாடுகள் அப்படியே மாற்றம் வந்து விட்டது. நாற்பது நாள்ல மாற்றம் வந்துட்டுங்க. ஃபார்ட்டி டேஸ்ல கர்த்தர் அந்த செய்வேன்னு சொன்ன தீங்கை குறித்து மனஸ்தாபப்படுகிறார். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. அதனாலதான் நாற்பது நாள் பிரேயர். எதுக்கு நாற்பது நாள் இயேசு ஜெபம் பண்ணார்? ஒரு மனுஷன் நாற்பது நாள்ல மாற்றப்பட்டுருவான். எதுக்கு மூன்று நாட்கள், எதுக்கு இருபத்தோரு நாட்கள், எதுக்கு ஏழு நாட்கள் என்று தீர்மானம் செய்கிறாங்க பைபிள்ல? உன் வாழ்க்கை மாற்றப்படும், உன்னுடைய ஆசீர்வாத ஊற்றுக்கள் திறக்கப்படும். அதுதான் உண்மை. அப்ப தேவ பிள்ளைகள் நாம கர்த்தருடைய நாமத்தினால நம்ம எரிச்சலா இருக்கக்கூடாது. ஆமென் சொல்லுங்க. சிலருக்கு எதுக்கெடுத்தாலும் எரிச்சல். வேலைக்காரங்களை பார்த்தா எரிச்சல், வருமானம் வந்தாலும் எரிச்சல், அதை செலவு பண்ணாலும் எரிச்சல். அப்ப என்னதான் பண்றது? எப்பவும் பாக்கெட்ல இருந்துகிட்டே இருக்கும். தட்டினா ஆ உட்கார்ந்துருக்குது, ஆ உட்கார்ந்துருக்குது. எப்பவும் பேங்க்ல இருந்துகிட்டே இருக்கணும். நம்ம கூட அந்த எரிச்சல் வந்துருது. அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. பேங்க்ல இருக்கு, பேங்க்ல இருக்கு. அப்ப என் உங்க நம்பிக்கையெல்லாம் எது மேல போகுது? பேங்க் மேலேயே போகுது. ஒண்ணு இல்லாத நிலைமையிலிருந்து கர்த்தர் என்னை உருவாக்குவார் என்கிற எண்ணம் நமக்கு இல்லை. அதனால ஒரு எரிச்சல், டிப்ரெஷன். வியாபாரத்து கையில காசு வச்சுட்டு அன்னைக்கு காசு இல்லைன்னா அன்னைக்கு யாரை பார்த்தாலும் கட்டு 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 கட்டு, வீட்டில் பணம் கேட்டால் திட்டுறது, எரிச்சல். கர்த்தர் சொல்லி எரிச்சலா இருக்காத, உனக்கு நான் அற்புதம் செய்ய முடியும், உனக்கு நான் அதிசயம் செய்ய முடியும், உன்னை நான் உயர்த்த முடியும். நீ எரிச்சலா இருக்காத, நீ எரிச்சலிருந்து விட்டு மனம் திரும்பு. சில காரியங்களை கற்றுக் கொடுக்கிறார். இவன் பாருங்க என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சாம் வசனம், நாலாம் அதிகாரம் அஞ்சாம் வசனத்தை வாசிச்சு பார்த்தா, ம் பின்பு ஆ
பின்பு யோனா நகரத்திலிருந்து புறப்பட்டு நகரத்துக்கு கிழக்கே போய் அங்கே தனக்கு ஒரு குடிசையை போட்டு நகரத்துக்கு சம்பவிக்க போகிறதை தான் பார்க்கும் மட்டும் அதன் கீழ் நிழலில் உட்கார்ந்திருந்தான்.
ஆ ஆ ஆ ஆ ம் இவர் சொல்லிட்டார், என்ன சொல்லிட்டாரு? இந்த நினிவே கவிழ்க்கப்படுறோம். இப்போ இவர் பார்க்கறதுக்காக உட்கார்ந்துருக்கிறார். எப்படி கவிழ்து பார்க்கிறேன்.
ஒருத்தன் அழியிறது அதுதான் மனுஷனுடைய சுவாபம். அதனாலதான் எனக்கு முன்னாடி வந்தவர்களும் கொள்ளைக்காரரும் திருடர்களும் என்று கர்த்தர் சொன்னார். ஒரே பிரசங்கத்துல லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்ட வச்ச ஒரு யோனா. இப்ப யோனாவுடைய சுவாபம் என்ன? நான் பிரசங்கம் பண்ணிட்டேன், நான் தீர்க்க தரிசனம் உரைச்சிட்டேன், இந்த ஜனங்கள் அழிவதை நான் பார்க்கணும் என்று சொல்லி யோசிச்சதுனாலதான் ஒரு எரிச்சல் வந்துருச்சு. கர்த்தர் ரொம்ப அழகா சொல்றாரு. இவன் பாருங்க அழகா உட்கார்ந்து பார்க்கறான் இப்ப நரகத்துக்கு அது எப்படி சம்பவிக்கும்? ஏன்னா அவர் தான் மாத்திட்டாரு. நான் சொல்றேன், உங்க வாழ்க்கை இன்னைக்கு ஒருவேளை தலைகீழா இருந்தா இந்த பிரசங்கத்துக்கு அப்புறம் ஒரு மாற்றம் வரும். கைத்தட்டி கர்த்தரை சோத்திரம் பண்ணுங்க. அல்லேலூயா. அதனாலதான் பாகுபாடு பார்க்க கூடாது. ஏழை பணக்காரன் பார்க்கக்கூடாது. கர்த்தருடைய வார்த்தை எல்லாத்துக்கும் ஒண்ணுதான். ஏழைய எளியவனுக்கு ஒண்ணுதான், பணக்காரனுக்கு ஒண்ணுதான். கர்த்தருடைய வார்த்தையில பிசகு இருக்காது. கர்த்தருடைய வார்த்தை எவன் விசுவாசிக்கிறானோ, எவன் நம்புகிறானோ, கர்த்தர் அவனை மேன்மையாய் வைக்க விரும்புகிறார். அல்லேலூயா. இப்ப ஆண்டவர் அவனுக்கு ஒரு பெரிய பாடத்தை கற்றுக் கொடுக்கணும். என்னடா இவனுக்கு ஒரு எரிச்சல் வந்துட்டு, என் ஜனம் லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் பேர் நான் எவ்வளவு பார்த்து பார்த்து உருவாக்கி இருப்பேன், அந்த பட்டணத்துல என்னெல்லாம் செய்திருப்பேன், எவ்வளவு ஆடு மாடுகள் ஜீவன்கள், எவ்வளவு குழந்தை செல்வங்கள், இந்த குழந்தை செல்வங்களை நான் எப்படி அழிக்க முடியும்? அப்படி உங்களை ஆசீர்வதித்த ஆண்டவர், உங்க பிசினஸை பெருக பண்ணின ஆண்டவர் உங்க பிசினஸை உடைக்க அவர் விரும்பவே மாட்டார். அல்லேலூயா. நீங்க தெரிந்து கொண்ட பிசினஸ் அல்ல, தேவன் உங்களுக்கு கொடுத்த பிசினஸ். அல்லேலூயா. அதை தான் நான் சொல்றேன், மனப்பூர்வமா செய்யுங்க. எதை செய்தாலும் கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாய். நான் இந்த ஊழியத்தை நேசித்து நான் ஊழியம் செய்கிறேன். நான் ஒரு நாளும் எழும்புவதற்காகவோ ஓடுவதற்காகவோ நான் கடினப்பட்டதே கிடையாது. எவ்வளவு நாள் பிரயாணம் இருந்தாலும் அதை மனப்பூர்வமாய் தேவன் என்னை நடத்துவார். துணைக்கும் பஸ்ஸில் பிரயாணப்படும் போது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், பஸ்ஸில் பிரயாணப்படும் போது மூன்று முறையாவது நான் ரெஸ்ட் ரூம் நின்று ஆகணும். அந்த ஒரு சுச்சுவேஷன் தான் என்னுடைய சரீரம். மூணு முறை நாலு முறை. ஆனால் டிரைவர் நிறுத்த மாட்டாங்க. டிரைவர் ஆண்ட போய் உட்கார்ந்து பத்து நிமிஷமாய் அமர்ந்திருப்பேன். எனக்கு ட்ரெயினில் போகிறது அவ்வளோ பிடிக்காது. என்னால் படுத்து எழும்ப முடியாது, முதுகு வலி வரும். அதனால் பஸ்ஸை தெரிந்து கொள்வேன். ஆனால் பஸ்ஸில் எனக்கு விரோதமாக போராட்டம் இருக்கும். நான் அப்படியே உட்காந்துருப்பேன். முன்னாடி டிரைவர் சீட் பின்னாடி அந்த அந்த உட்காந்துருக்க முடியும். என் முகத்தை பார்த்து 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 ஓடி தான் நிறுத்துவார். நான் எரிச்சல் பட்டதே கிடையாது, கோவப்பட்டதே கிடையாது. ஆண்டவரே இதுக்கு எனக்கு பலன் தாரும், நான் ஊழியக்காரன் தான், உம்முடைய பிள்ளை தான், ஆனால் நான் உம்மிடத்துல கேட்கிறேன். அங்கே வண்டியிலேயே அந்த சீட்டில் உட்காந்து பத்து நிமிஷம் கழிச்சு தான் எழுந்திரிச்சே போவேன். அவ்வளோதான் அவனுக்கு இருதயம். அவன் ரெஸ்ட் ரூமுக்காக வந்திருக்கிறாரு, எவ்வளோ நேரம் அடக்குவார், என்ன பிரச்சனையோ தெரியலையே, சுகர் இருக்குது அவருக்கு, என்ன பிரச்சனை இருக்குது, அதை அவங்க புரிஞ்சுக்கிட மாட்டாங்க. இன்னமும் அப்போ தான் அந்த அஞ்சு நிமிஷம் கொண்டு விட்டுற மாதிரி, இப்போ வர டைம் தான் போக போகுது. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. ஆனால் அவங்களுக்கு எப்போ வந்தாலும் நின்று இறங்கிக்கிறாங்க. ஜனங்களை நேசிக்கிற அந்த இருதயம் இல்லைங்க.
நான் நிறைய நாள் அந்த காரியத்துக்காக ஜெபிப்பேன். இதனால தான் ட்ரெயினில் எவ்வளோ வெயிட்டிங் லிஸ்ட் போகுது. அந்த நேசம் இல்லை, அந்த அன்பு பாருங்க. இங்கே யோனாவுக்கு அப்படிதான் ஆண்டவர் உனக்கு சரியா ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கணும் என்று சொல்லி அதே நாலாம் அதிகாரத்தில் ஒரு காரியத்தை செய்கிறார். வாசிக்கலாம். ஆறாம் வசனத்தை வாசிக்கும் போது, ஆ ஆ
யோனாவுடைய தலையின் மேல் நிழல் உண்டாயிருக்கவும் அவனை அவனுடைய மனமடிவுக்கு நீங்களாக்கவும் தேவனாகிய கர்த்தர் ஒரு ஆமணக்கு செடியை முளைக்க கட்டளையிட்டு அதை அவன் மேல் ஓங்கி வளர பண்ணினார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த ஆமணக்கின் மேல் யோனா மிகவும் சந்தோஷப்பட்டான்.
இதாங்க நம்ம கதை. பாக்கெட்டில் பணம் வந்துட்டு ஒரு இடத்துல இருந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபா வந்திருக்குன்னா நம்ம இருதயம் அப்படியே சொல்லுங்க ஐயா ஆமேன் அல்லேலூயா. ஒன்றும் வரலன்னா எரிச்சல். ஏ ஒரு தேடி என்னத்தை கண்டு உன்னை எங்கேருந்து தூக்கிட்டு கொண்டு வந்தாரு, எந்த இடத்துல கிடந்த, உன் ஏதாவது ஒரு சின்ன துளி இருந்திருக்குமா? நம்ம யோசிச்சு பாருங்க நம்ம லைஃப்பில். இன்னைக்கு கர்த்தர் எந்த இடத்துல கொண்டு உட்கார வச்சிருக்கா அந்த நினைக்கிறதே நம்ம கிடையாது. இப்போ ஆண்டவர் தான் முளைக்க வைக்கிறதும் ஒடிக்க வைக்கிறதும். ஆமீன் சொல்லுங்க. உங்களை ஆசீர்வதிப்பதே கர்த்தர் தான். ஆமேன். சரி, கட்டளையிட்டு சந்தோஷப்பட்டான். ம் ஆ ஆ
மறுநாளிலோ கிழக்கு வெளுக்கும் நேரத்தில் தேவன் ஒரு பூச்சியை கட்டளையிட்டார்.
ஆ
அது ஆமணக்கு செடியை அரித்து போட்டது.
நல்லா கவனிங்க. இது கட்டளையிடுறதே அவர் தான். உங்க பிஸ்னஸை ஆசீர்வதிக்கிறது அவர் தான். உங்க எண்ணம் எவ்வளோ தூரம் அது மேலே இருக்குன்னு பார்த்தா அதை அரிச்சு போடுறது யார் தான்? ஒரு ஆமேன் சொல்லுங்க.
ஆமேன்.
இல்லை, ஏன்னா உங்களுக்கு பாடம் கற்றுக் கொடுக்கணும்ல. சில நேரத்தில் நம்ம எல்லாம் தலகால் புரியாமல் ஆடுவோம். கையில் ஒரு பத்து லட்ச ரூபா இருபது லட்ச ரூபா இருக்குன்னா உடனே நம்ம என்ன எங்கே இன்வெஸ்ட் பண்ணி பின்னாடி பின்னாடி தான் அவர் இருக்காரு. அல்ல இல்லையா சொல்லுங்க. அல்லேலூயா. அப்போ தேவ திட்டத்தை விரும்ப விரும்ப மாட்டோம், தேவனுடைய செயலை விரும்ப மாட்டோம். பத்து ரூபா இருபது ரூபா சம்பாதிக்கும் போது கத்தட்டை உட்கார்ந்து உட்கார்ந்து கரெக்டாக செஞ்சிருவோம். லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் தேவன் கொடுக்க ஆரம்பிக்கும் போது தேவனை மறந்து போயிடுவோம். அதனாலதான் அவர் சொல்றாரு, இவர்கள் உதட்டினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், இவர்கள் இருதயமோ என்னை விட்டு தூரமா இருக்கிறது என்று சொல்லுகிறார். அப்ப யோனா வாழ்க்கையில் இப்ப அவனுக்கு பெரிய ஒரு காரியத்தை சொல்லி கொடுக்கணும். பூச்சியை கட்டளையிட்டா. நான் ஒண்ணு சொல்றேன், நீங்க கத்திரிட்ட எரிச்சலா இருந்தா உங்களுக்கு பூச்சி தான் வரும். அல்லேலூயா. மனப்பூர்வம் பத்தாயிரம் சம்பளம், ஓகே, அப்ரிஷியேட், தோத்திரம்ப்பா, இதுல நடத்த எனக்கு கிருபை செய்யுங்க. எனக்கு பின்னாடி வந்து அவன் ஒரு லட்சம் வாங்குறானே, எனக்கு முன்னாடி வந்து அவன் அஞ்சு லட்சம் வாங்குறானே, இல்லைங்க, எனக்கு என்ன கொடுத்துருக்கிறான். நான் எப்பவுமே இந்த ஊழியத்தை அப்படி தான் பார்ப்பேன். என்ன குறையுள்ள மனுஷன் என்ன தெரிந்து கொண்டு அடிக்கடி நான் எளிமையான ஒரு மனுஷன், குறையுள்ள மனுஷன், சொந்தங்களால் புறக்கணிக்கப்பட்டு, உடன் பிறந்தவர்களால் புறக்கணிக்கப்பட்டு, தகப்பனால் புறக்கணிக்கப்பட்டு, எல்லாராலையும் கைவிடப்பட்ட என்னை ஆண்டவர் நேசிக்கிறாரே, என் மேலே இவ்வளோ அன்பு கூறுகிறாரே, என் மேலே இவ்வளோ பாசம் வைத்திருக்கிறாரே. அதனால தான் எங்கே போனாலும் எனக்கு எந்த பொருள் வாங்கணும்னு ஆசையே இருக்காது.
எந்த இடத்துக்கு போனாலும் ஆண்டவரை சுமந்து செல்லணும், ஆண்டவருடைய வார்த்தையை பேசணும், ஆண்டவர் கொடுக்க சந்தோஷமாய் வர வேண்டும். தேவன்ட்ட மாத்திரம் அந்த எரிச்சல், ஆண்டவரே உயிருக்கிற வரைக்கும் நான் உங்கள்கிட்ட எரிச்சலாக இருக்கக்கூடாது என்று சொல்லி நான் சொல்லுவது உண்டு. என்ன நடந்தது பாருங்க. அங்கே சொல்ல பொழுது அரித்து போட்டது, அதனால் அது காய்ந்து போயிடுச்சு.
போயிற்று.
ஆ
சூரியன் உதித்த போது தேவன் உஷ்ணமான கீழ்காற்றை கட்டளையிட்டார்.
ஆ ஆ ஆ
அப்பொழுது வெயில் யோனாவுடைய தலையில் படுகிறதுனால் அவன் சோர்ந்து போய் தனக்குள்ளே சாவை விரும்பி, நான் உயிரோடு இருக்கிறதை பார்க்கிலும் சாகிறது நலமாயிருக்கும் என்றான்.
ஆ ஆ ஆ ம் நல்லா கவனிச்சிங்களா? என்ன ஆயிட்டு போ? எரிச்சல் எங்கே போயிடுச்சு? அல்லேலூயா. இன்னைக்கு நிறைய பேர் அப்படிதான். ஏங்க சாவ விரும்புறீங்க? ஏங்க சாவ விரும்ப? அது வரும்போது வரட்டும். நீங்க ஏன் விரும்புறீங்க? உங்களை கொண்டு தேவன் பெரிய காரியங்களை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார். நீங்க எதுக்கு சாகணும் நான் கேட்கிறேன். அதுக்கு தாங்க தேவன் இந்த இடத்தை வைத்திருக்கிறார். நீங்கள் வந்து உங்களை புதுப்பித்து நீங்க செய்கிற தவறை, ஆண்டவரே நான் இதுல தவறு பண்ணிட்டேன், ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்க, நான் நடந்துட்டேன்னு சொன்னா தேவன் இறங்க போகிறார். யோனாவு யோனா ஒரு தீர்க்கதரிசி, ஒரு ஊழியக்காரன். அப்ப ஊழியக்காரன் தவறு பண்ணும்போது ஆண்டவர் உனக்கு பூச்சி கொடுக்கிறார். இதே தவிர ஜனங்களுக்கு கர்த்தர் செய்யலையே. ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் ஜனங்களுக்கு அவர் செய்யலைங்க. நீ தப்பு பண்ணிட்ட, நான் உன்னை அழிக்க போற கொள்ளை நோயை தரேன்னு ஆண்டவர் நினைவு பட்டணத்தை கொடுக்கல. ஆனா தீர்க்கதரிசி கொடுக்கிறார். அதான் ஊழியக்காரன். அந்த ஊழியக்காரனுக்கு கர்த்தருக்கு உள்ள பாடு, ஒரு குடும்பத்துக்கு அங்க ஜெபிக்கும் போது எவ்வளவு பாடு, எவ்வளவு பிரச்சனை. இதுதான். அதான் ஒரு பவுல் சொல்லும்போது சொல்லுகிறார், ஒரு ஆத்துமாவை நான் பெற்றெடுக்க கர்ப்ப வேதனைப்படுகிறேன் என்று சொல்லுகிறார். சும்மா வந்து உட்கார்ந்துடலங்க கூட்டம். இந்த கூட்டம் இருபத்தஞ்சு பேர் சும்மா வந்து தேவன் கொண்டு வர முடியாதுங்க. கர்ப்ப வேதனை, இதுக்காக எவ்வளவு பிரயாசம். படுக்கணும்னு நினைச்சா படுக்க முடியாது, உட்கார்ந்து பாரப்படுத்தி கொண்டே இருப்பார். இந்த கூட்டம் கேட்டு இவங்களுக்காக நீ என்ன செய்கிறாய்? அதுக்கு தான் அத்தனை ஜெபத்தை நம்ம செய்து கொண்டே இருக்கிறோம். யோனாவுக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்தா, நீ எரிச்சலா இருக்காத, இது ஏன் ஜனம். யோனாவை அனுமதிச்சா யோனாவுக்கு தான் அந்த பிரச்சனை வந்துச்சு. நடந்தது என்ன பாருங்க. சாகிறது நலமா இருக்கும் என்று சொன்னா அப்பொழுது ஆ ஆ
அப்பொழுது தேவன் யோனாவை நோக்கி, நீ ஆமணக்கு நிமித்தம் எரிச்சலாய் இருக்கிறது நல்லதோ என்றார்.
ஆ ஆ ஆ
அதற்கு அவன், நான் மரண பரியந்தமும் எரிச்சலாய் இருக்கிறது நல்லதுதான் என்றான்.
ம் ஆ ஆ நீ பிரயாசப்படாததும் நீ வளர்க்காததும் ஒரு ராத்திரியிலே முளைத்ததும் ஒரு ராத்திரியிலே அழிந்து போனதுமான ஆமணக்குக்காக பரிதவிக்கிறாயே.
அதற்கு கர்த்தர், நீ பிரயாசப்படாததும் நீ வளர்க்காததும் ஒரு ராத்திரியிலே முளைத்ததும் ஒரு ராத்திரியிலே அழிந்து போனதுமான ஆமணக்குக்காக பரிதபிக்கிறாயே. வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் அறியாத லட்சத்து இருபதனாயிரம் பேருக்கும் அதிகமான மனுஷரும் அநேக மிருக ஜீவன்களும் இருக்கிற மகா நகரமாகிய நினிவேக்காக நான் பரிதவியாமல் இருப்பேனோ என்றார்.
ஆ ஆ ஆ ம் ஆ ஆ அல்லேலூயா. நம்ம கிட்ட யாராவது ஒருத்தன் சண்டை போட்டா நாளைக்கே அவன் இருக்கக்கூடாது, போஸ்ட்ல வந்துடணும்னு நம்ம நினைக்கிறோம்.
நாளைக்கே செல்லாலும் இப்பவுமே என்கிட்ட சண்டை போட்டாங்க அப்படின்ட்டு. நானே பிரயாசப்படலை, நான் தண்ணி ஊற்றலை, அவரே எல்லாம் செய்கிறாரு, அதையே உன்னால் தாங்க முடியலையே, அப்போ இந்த ஜனங்களை நீ எப்படி? அதனால தான் பேதுருட்ட கேட்டார், என் ஆட்டுக்குட்டியை மேய்ப்பாயா? என் ஆட்டுக்குட்டி மேய்க்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஆடுகளை மேய்ப்பாயான்னு கேட்குறாரு, ஆட்டுக்குட்டியை மேய்ப்பாயான்னு கேட்குறாரு. பேதுரு சொல்றார், எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கிறேன், எரிச்சலாக இருக்காதீங்க, பிஸ்னஸில் மனப்பூர்வமாக செய்யுங்க. ஒரு இடத்த காண்பிக்க போனா சந்தோஷமா போங்க, இயேசு இருக்கிறார் அங்க, இயேசு இருக்கிறார், மகிழ்ச்சியா போங்க, கண்டிப்பா உங்களுக்கு கூலி உண்டு. கைத்தட்டி கத்துற சோதரம் பண்ணுங்க. அல்லேலூயா. என் ஊழியத்தில் பார்த்துருக்கிறேன், காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் ஏறி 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 இறங்கி ஊழியம் செய்தோம். ஒரு ரூபா கூட காணிக்க கிடையாது. இரநூறுபா தான் ஒரே ஒரு குடும்பத்தில் கொடுத்தாங்க. ஆனால் அதுக்கு செலவு ரெண்டாயிரம் ரூபாய் எக்ஸ்பென்சிவ் ஆச்சு. பரவாயில்ல, ஆனால் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆண்டவரே, இன்றைக்கு செஞ்ச ஊழியத்தை தான்ப்பா நான் ரொம்ப பிரமாதமாக நினைக்கிறேன், எனக்கு யாருமே காணிக்க கொடுக்கல ஆண்டவரே, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன்னு சொல்கிறேன். ஒரு ஃபோன் வருது, அவர் ஒன்றும் சும்மா விடவே மாட்டார். நீ விதைச்சா கண்டிப்பாக இருப்பீங்க. கை தட்டுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. யெகோவா ஈரே, யெகோவா ஈரே. என் நாடுகளை எந்த ஒரு மனிதன் எல்லா மனுஷனை சக மனிதனை போல நேசித்து சக மனிதனுடைய பிரச்சனை தன் பிரச்சனை போல நீங்க நினைக்கிறீங்களோ, உங்களுக்கு ஒன்று சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களை மேன்மையாய் வைப்பா. யெகோவா ஈரே. உங்க பிஸ்னஸ் உங்க வேலையை ஒரு நாள் அவர் பிடுங்க மாட்டார். கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. அவரோடு இணைங்க, அவரோடு இருங்க, எரிச்சலா இருக்காதீங்க. சிலர்லாம் கஸ்டமரை பார்த்தா எரிச்சல், பேசுனா எரிச்சல். என்ன கொண்டு போக போறீங்க? உங்க முகம், உங்க சாந்த குணம் எல்லாருக்கும் தெரிந்திருக்கட்டும். ஆமென், அல்லேலூயா. தவறுன்னு சொன்னா நம்ம கோவப்படணும். ஆனா எப்பவுமே எரிச்சலா இருக்காதீங்க. மனைவி கிட்ட எரிச்சல், அண்ணன் தம்பி கிட்ட எரிச்சல் கேட்கணும், எப்படி இப்படி இருக்கிறீங்க, உங்களுக்கு என்ன என்ன நடந்தது? இயேசு எனக்குள்ள இயேசு இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. இதுதான் தேவனுடைய சுபாவம். இதுல எரிச்சலா இருக்கிறது நல்லதோ? எரிச்சல் படுற மாதிரி நீங்கள் உங்கள் பிஸ்னஸை பண்ணாதீங்க. என்ன பிஸ்னஸ்னாலும் பரவாயில்ல, எதுனாலும் பரவாயில்ல. அதுதான் எளிமையான பிஸ்னஸ். யாருமே சூஸ் பண்ணாத ஒரு பிஸ்னஸை நான் செய்தேன். யாருமே சூஸ் பண்ண மாட்டாங்க. படிப்பு கிடையாது, ஆரம்ப ஸ்டேஜ் பிஸ்னஸ், சாப்பாட்டுக்கு தான் பண்ண முடியும். அந்த பிஸ்னஸ் தான் நான் பண்ணேன். ரோடு ரோடாக அலைந்தேன், அதை மனப்பூர்வமாக செய்தேன். கீழ்கட்டளையிலேருந்து சைக்கிளில் லோடு ஏற்றினா பத்து இடத்துலையாவது விழுந்து எழும்புவேன். பத்து இடத்துல டம்மு டம்முன்னு விழுவேன் கிடந்து. மறுபடியும் சைக்கிளை வச்சு எல்லாத்தையும் எடுத்து மறுபடி கட்டி சட்டையை கலட்டி கயிறில் அந்த ஆன்பரில் சுற்றி நான் வந்த நாட்கள் இருக்கிறது. என் லைஃப் அவ்வளவுதான், எனக்கு இன்னொரு வாழ்க்கை இல்லை, இதே தான் நம்ம லைஃப்னு சொல்லி நினைச்சவன் நான்.
என் வாழ்க்கை ஆண்டவர் மாற்றி போட்டார். இன்னைக்கு அதுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லாமல் கொண்டு வந்துட்டார். அதுக்கு நானே ஒரு சாட்சி. நான் படித்தவன் அல்ல, எந்த பேக்ரவுண்டும் கிடையாது, எனக்கு எந்த சப்போர்ட்டும் கிடையாது, இயேசு கிறிஸ்துவை தவிர. ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. யெகோவா ஈரே. அவர்கிட்ட கேட்டு செய்கிறேன். எந்த ஊழியம் செய்யணும் ஆண்டவரே? நான் செய்கிறது சரியா? நான் மனுஷனை பிரியப்படுத்துகிறேனா? மனுஷனை பிரிய இல்லை, நீ என்னதான் சந்தோஷப்படுத்துகிற, நான் சொல்கிறதா செய்கிறேன், அதை செய்து கொண்டிருக்கிறோம். யெகோவா ஈரே எல்லாம் பார்த்து கொள்வார். அவர் எல்லாம் பார்த்து கொள்வார். உங்கள் பிஸ்னஸ், நினிவே பட்டணம் ஒரு பிஸ்னஸ், அதை அழிக்க அவர் விரும்பலை. உங்கள் பிஸ்னஸ் அவர் அழிக்க மாட்டார். சின்னதாக வியாபாரம் பண்ணலாம், கொஞ்சம் பிஸ்னஸ், அதில் கர்த்தர் பெருக பண்ணுவார். உங்கள் கையின் பிரயாசத்தை பெருக பண்ண மனப்பூர்வமாக செய்யுங்க. இங்கே போனால் எனக்கு இவ்வளோ வராது, அங்கே போனால் அவ்வளோ வராது, அதெல்லாம் அப்படி ஸ்கிப் பண்ணாதீங்க, துரத்தாதீங்க. எல்லாத்தையும் மனப்பூர்வமாக ஆண்டவரே இதில் என்ன ஆசீர்வாதம் வைத்திருக்கிறீர் அப்படி சொல்லி நீங்கள் கேளுங்க. கர்த்தர் நிச்சயமாக கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிப்பார். ஆமென்.